கோவை மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது கெம்மாரம்பாளையம் ஊராட்சி. வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த இந்த ஊராட்சியில் யானைகள் அடிக்கடி ஊருக்குள் புகுந்து விளை நிலங்களை சேதப்படுத்தி வந்தன. இதற்கு ஒரு முடிவு கட்டும் பொருட்டு கெம்மாரம்பாளையம் ஊராட்சி நிர்வாகம் சோதனை அடிப்படையில் வன விலங்குகளை விரட்ட நவீன தொழில்நுட்பமான AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியது. இதன் ஒரு பகுதியாக இரும்பு கம்பத்தில் கண்காணிப்பு கேமராவும் ஒலிபெருக்கியும் பொருத்தப்பட்டது. கேமரா கம்பத்தில் இருந்து 50 மீட்டர் சுற்றளவில் எந்த வனவிலங்குகள் நடமாட்டம் இருந்தாலும் கேமராவில் பதிவாகும். கேமரா பதிவு நேரடியாக மானிட்டருக்கு செல்லும். அங்கிருந்து ஒலிபெருக்கியில் மனிதர்கள் விலங்குகளை விரட்டுவது போன்று சத்தம் உட்பட 7 வகையான சத்தங்கள் தொடர்ச்சியாக ஒலிபரப்பாகும். அதனால் அந்த சத்தத்தை கேட்டு வனவிலங்குகள் சிறிது நேரத்தில் விவசாய நிலங்களுக்கு வராமல் வனப்பகுதிக்குள் மீண்டும் சென்றுவிடும். இதனால் விளைநிலங்கள் தப்பும்.
22 வருஷமாக குடியிருக்கிறோம். அந்த தோட்டத்தில் வந்து ஏன்னா இதுக்கு முன்ன இந்த கேமரா போடாததுக்கு முன்ன எந்த வழியாக யானை வந்தாலும் ஏதோ மரத்தை எடுத்து உடச்சி நாய் உழைச்சிட்டு போனால் தான் எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கேமரா போட்டதுலேருந்து அந்த வழியாக யானை வந்தால் கேமராவிலே சத்தம் போடும். எங்கள் பாஷையில் சத்தம் போடும், இந்த ஆம்புலேஷன் வர்றாப்புல சத்தம் போடும். இந்த மாதிரி சத்தம் போட்டுச்சுன்னா நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் அந்த பாதையில் யானை வருதுன்னு. அப்போ வந்தாக்கா அந்த பயந்து போகிற யானை அந்த சத்தத்துலேயே உள்ளே போயிடும், வெளியே வராது. அப்படியே மிரண்டு உள்ளே போயிடும். அதை பைக்காக ஆனா வெளியே வரும். வெளியே வந்தாக்கா ஊர் பக்கத்தில் இருக்குது, அங்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம்னா அந்த பசங்கள்லாம் வந்து துரத்துனாக்கா போக முடியலன்னா என்ன பண்ணுவோம், ஃபாரஸ்ட்காரருக்கு ஃபோன் பண்ணுவோம். ஃபாரஸ்ட்காரர்கிட்ட ஃபோன் பண்ணால் அவங்க வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. வண்டி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் சேர்ந்து துரத்தி விடுவோம். இந்த கேமரா ஓட்டனால அந்த வழியே நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. அந்த வழியில் எது வந்தாலும் எங்களுக்கு தெரியும். கேமரா சத்தம் போடுச்சுன்னா ஏதோ ஒன்று வந்துருச்சு அப்படின்னு நம்ம வந்து வெளியில் பார்ப்போம். மற்ற பாதையிலெல்லாம் நாய் ஒழிச்சு போனால் தான் எங்களுக்கு தெரியுங்க. இன்னும் எத்தனையோ பாதை இருக்குது, அதிலெல்லாம் வந்தாக்கா எங்களுக்கு தெரியாது. நான் ஏதோ மரத்தை எடுத்து உடச்சி நாய் பார்த்து உழைச்சிட்டு போனால் நாங்கள் டார்ச் எடுத்து பார்ப்போம். அப்போ தான் என்னன்னு தெரியும் எங்களுக்கு. இந்த ஒரு பாதையில் வந்து ஆனை வந்துச்சுன்னா எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுங்க, ஏதோ வந்துருச்சு பார்க்கலான்னு பார்த்தாக்கா அது மிரண்டு போகிறது போயிடும், போகாது மீண்டும் வெளியில் வரும். அந்த மாதிரிலாம் இன்னும் வந்தது இல்லைங்க, நல்லா மிரண்டதான் உள்ளதான் போயிருக்குது. மற்ற பாதையில் வெளியில் வரதானுங்க.
வனவிலங்குகள் மற்றும் விளைநிலங்கள் பாதிக்கப்படாமல் AI தொழில்நுட்பம் உதவுகிறது. இதை வேலூரைச் சேர்ந்த பீஜென்ட் என்ற தனியார் நிறுவனம் கண்டுபிடித்துள்ளது. இதை வனத்துறை முன்னிலையில் சோதனை செய்து கடந்த 6 மாதமாக வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளில் சோதனை அடிப்படையில் அமைத்து வெற்றி கண்டுள்ளது.
எங்கள் பகுதி வந்து விவசாயம் சார்ந்த பகுதி. இங்கே வந்து மேக்சிமம் எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. எங்களோட விவசாயிகளோட ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா வனவிலங்கு தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு. அப்போ யானையோட பிரச்சனை இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. யானையினால் விவசாயத்துக்கு நிறைய சேதாரம் ஏற்படுது. அப்போ இது என்ன பண்ணலான்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த AI நிறுவனம் மூலியமாக அந்த மிஷின் வந்து மாட்டினாக்க அது எழுப்பக்கூடிய அந்த சவுண்டுக்கு யானை வர்றதில்லைன்னு சொல்லி வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க, பேசினாங்க ராகவேந்தர்னு சொல்லிட்டு அந்த சாரு. அப்போது சரி நாங்கள் ஒரு டெமோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை எங்கே போடலாம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இருளர்பதி ஏரியா, நம்ம பஞ்சாயத்தோட லாஸ்ட்டு அந்த மலையோட அடிவார பகுதி எங்கனாக்க இருளர்பதி இருக்குது. அந்த இருளர்பதியில் பெருமாள் கோயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நேராக மாந்திரக்காடு வரைக்கும் அது ஒரு 10 கிலோமீட்டருக்கு லைனாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் தான். அந்த பகுதியில் தான் அதிகமாக யானை வந்து உள்ளார வருது. விவசாய நிலங்களும் அங்கே தான் அதிகமாக இருக்குது. அப்போது சரி அந்த பகுதியோட லாஸ்ட் எண்டில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு டெமோ போட்டு பார்க்கலாம், ஒரே ஒரு மிஷின் மாட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு மாட்டினோம். அந்த மிஷின் மாட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த நேரத்தில் யானை வருது, எப்போ வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. மறுநாள் காலையில் அதை ஏற்படுத்தின சேதத்தை பார்த்துட்டு தான் யானை வந்துட்டு போயிருக்குன்றதே மக்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதையும் மீறி ரொம்ப சவுண்டு ஏதாவது இருந்துச்சுனாக்க அப்போ மக்கள் வெளியில வந்து பார்த்து நாய் குலைச்சி இதெல்லாம் தெரிஞ்சு ஃபாரஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து விரட்டுறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. யானை வந்து அந்த அரை கிலோமீட்டர் அதோட எல்லைக்குள்ளார உள்ள ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் கரெக்டாக அந்த மிஷின் வந்து மானிட்டர் வந்து அது ஃபோட்டோ கேப்சர் பண்ணி அதுக்குள்ளார ஃபீட் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய சவுண்டு மக்கள் வந்து யானை வந்துச்சுன்னா எப்படி விரட்டுவாங்களோ அதே மாதிரியே சவுண்டை அதில் ஃபீட் பண்ணி டெமோ பண்ணி அதில் வச்சுருக்கோம். அதனால் அது வந்து ஜேசிபி சவுண்டு, அப்புறம் ஆம்புலன்ஸ் சவுண்டு, தேனி சவுண்டு, இந்த மாதிரி நல்ல நிறைய பலதரப்பட்ட சவுண்டெல்லாம் அது ரைஸ் பண்ணுறதுனால அந்த யானை வந்து அந்த சவுண்டை கேட்டுட்டு அப்படியே அது வந்த வழியிலேயே அது உடனே போகிறதில்ல, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று அப்சர்வ் பண்ணுது எந்த பக்கம் இருந்து சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது உள்ளார வராமல் அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுது மலைக்குள்ளாரியே. இந்த மிஷின் மாட்டி ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. ஆனால் மிஷின் மாட்டினதுலேருந்து ஒரு 4-5 தடவை தான் வந்திருக்கு. அந்த 4-5 தடவையும் அது உள்ளுக்குள்ளார என்ட்ரி ஆகலை. அது வந்தோடனே சவுண்டு ரைஸ் ஆனோடனே அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அதனால இது கொஞ்சம் நல்லா சக்ஸஸாக இருக்குது. மக்கள் நிம்மதியாக தூங்க முடியுது இப்போ.
அதனால இதை வந்து நாங்கள் ஸ்பான்சர் வெளியில் கேட்டுட்ருக்கோம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இன்னும் ஒரு 4-5 இடம் கடைசி வரைக்கும் ஆந்திரக்காடு வரைக்கும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 இடத்துல மாட்டிட்டா அந்த லைனில் உள்ள எல்லாருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடலான்னு சொல்லி நிறைவேற்றிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு 4-5 இடத்துல மாட்டுறதுக்கான முயற்சியை நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிறோம்.
கெம்மாரம்பாளையம் பகுதியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறையின் அனுமதியோடு இதேபோன்று கண்காணிப்பு கேமராவும் ஒலிபெருக்கியும் ஊராட்சி சார்பில் அமைக்க ஏற்பாடுகள் நடக்கிறது.